ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லிக்கு வந்து பயங்கரமான ஒரு குழப்பம் வந்து உண்டாயிடுச்சுங்க. ஆனால் இந்த விஜய் வந்து பார்த்திங்கன்னா எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து விட்டுட்டாரு, இப்படி வந்து மல்லியை வந்து அனாதையாக வந்து விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து செம கோவம் வந்து வருது. சரி ஓகே, ஒரே ஒரு இது என்ன ஹோப் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவங்க மல்லியவும் விஜயும் வந்து கனெக்ட் பண்ணுற ஒரே ஒரு இது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்பா குட்டி மட்டும் தான். ஆனால் வெண்பாவையுமே வந்து நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா வந்து போனாங்க. ஆனால் நிஷா வந்து போயிட்டு ரிட்டன் வந்து வெண்பா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே அந்த இடத்துல வந்து அதெல்லாம் வந்து எனக்கு எங்கே தெரியும், உங்கள் ரெண்டாவது மனைவி தான் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாங்க போல் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தாட்டை வந்து எடுத்து வந்து விடுறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மல்லியுமே வந்து வெண்பாவை வந்து கூட்டிகிட்டு வரதுக்கு வந்து போகல. ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி தான் வந்து நிஷா வந்து நான் வந்து வெண்பா வந்து கூட்டிகிட்டு வரதுக்கு வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்ணு முன்னாடி தான் வந்து பார்த்துட்டு வந்து கிளம்புனா. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நான் வந்து எதுக்காக வந்து வெண்பாவை வந்து கூட்டிகிட்டு வரதுக்கு வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிகிட்ட வந்து ஃபோன் பண்ணி வந்து கேட்டாங்கன்னா அப்படி வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அப்போ வெண்பா வந்து யார் வந்து கூட்டிகிட்டு வந்து போயிருப்பாங்க, ஒரு வேளை வந்து வெண்பாவையுமே வந்து கடத்திட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து ஒரு ஹோப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெண்பா வந்து கூட்டிகிட்டு போனது மனோகரும் அன்னபூர்ணியும் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து வரப்போகிறாங்க. ஸோ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு வந்து நல்லா வந்து தெரியும், விஜய் மாப்பிள்ளை வந்து வரணும் அப்படின்னு நினச்சாருன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து வெண்பாக்காக மட்டுமே தான் இருக்கும். மற்றபடி வந்து வேறு யாருக்காகவும் வந்து இங்கே வந்து வரணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. ஆனால் நில்லு, என் பொண்ணு வந்து இப்படி இருக்கா அப்படிங்கிறதுக்காக வந்து நிலங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வந்து விஜய் வந்து அப்படின்னாரு. ஆனால் இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து விஜய் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஸ்டேபிளாக வந்து ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சி இருக்காரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியாமல் வந்து தவிக்கிறம்போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு குரங்கு ஒன்று இருக்கே அந்த இடத்துல. அந்த குரங்கு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் நீ வந்து இங்கேயே இரு, இல்லைன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, எனக்கு வந்து நீ வந்து இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயை வந்து அங்கேயே வந்து ஸ்டே பண்ண வந்து வச்சுட்டாங்க. அப்போ கம்பல்சரி கன்ஃபார்மாக வந்து தெரிஞ்சு போச்சு இந்த சுடருக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜய் மேலே வந்து ஒரு ஆசை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சொத்தை மீறி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஃபெக்ஷனோ ஒரு லவ்வு அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து விஜய் மேலே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து வெண்பாவை வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்கன்னா ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. ஆனால் வேறு யாராச்சும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, என் கையில் வந்து கிடைக்கல, மல்லிகிட்டேயும் வந்து வரல, நிஷா கூடயும் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை அன்னபூர்ணி மனோகர் கூடயும் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ எங்கே போயிருப்பாங்க வெண்பா குட்டி? வெண்பா வந்து அந்த இடத்துக்கு வந்து யாரை வந்து கூட்டிகிட்டு போயிருப்பாங்க? வெண்பாக்கும் வந்து ஒரு விரக்தி என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த ரேணுகான்ற நாதாரி நாய் வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் உயிரை வந்து வாங்கிட்டுருக்கு, நாங்கள் வந்து செஞ்சு வச்ச ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே வந்து நாசம் பண்ணிடுச்சு. ஸோ அப்படின்ற ஒரு சோகத்தில் ஒரு கோபத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து எங்கேயோ வந்து நான் வந்து போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து போயிட்டுருந்தால் ஒன்றும் பிரச்சனையே வந்து கிடையாது. சூப்பர், எப்பயாச்சும் வந்து அந்த விஜய்க்கு வந்து புத்தி வந்து வரணும், குழந்தை வந்து இவ்வளோ வந்து பாதிக்கப்பட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க குழந்தைன்னா அப்போ நான் வந்து யார், நானும் தானே வந்து குழந்தை, எனக்கு மட்டும் என்ன அட்வைஸு, அவங்களுக்கு வந்து என்ன அட்வைஸ் இல்லையா, அவங்க வந்து எதுவுமே வந்து பண்ணாமல் வந்து இருக்காங்களா, எல்லாமே வந்து அவங்க வந்து குழந்த மாதிரின்னு சொல்லி சொல்கிறீங்க, அப்போ அவங்க மட்டும் வந்து குழந்த மாதிரியா வந்து நடந்துக்கிறாங்க, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எதிராக வந்து நடந்துக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சொல்லி சொன்னாலுமே வந்து தப்பு கிடையாது. ஆனால் அது சொன்னால் வந்து விஜய் வந்து கோவப்படுவார், என்ன பெரியவங்கிட்ட வந்து எதிர்த்து பேசுகிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்ருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்னுமே வந்து டவுட் ஆகிடுச்சு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து போகிறோன்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது நாங்கள் ஒன்றும் வந்து உங்கள் அக்காவை வந்து கூட்டிகிட்டு போகல, அவங்கள தான் வந்து வரேன்னு சொல்லிட்டு வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன தான் இருந்தாலும் வேக்கானம் மட்டும் பேசுறதுக்கு வந்து பயங்கரமாக வந்து கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து மறுபடியும் வந்து குறை சொல்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதில் என்ன வேக்கியானம், நாங்கள் போகிறோன்னு நான் போகிறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தபோது எவ்வளோ வந்து தானாக வந்து வரேன்னு சொல்லிட்டு தானே வந்து வந்தா, அப்புறம் வந்து என்ன குறை சொல்கிறீங்க எல்லாரும், அவள் வந்து காணாமல் போனதுக்கு நான் வந்து பொறுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வந்து பேசுகிறாங்க. கரெக்டு தான், அவங்க வந்து காணாமல் போனதுக்கு என்ன, அவள் வந்து என்ன எதுவாக அவள் வேணும்னே வந்து நல்ல மனநிலை வந்து இருந்துக்கிட்டு அவள் வந்து மல்லியை வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி மல்லியை வந்து டார்கெட் வந்து பண்ணிகிட்ருக்கா இந்த சுடர் இருந்துட்டு. இன்னொரு பக்கம் அந்த ரகு இருந்துட்டு விஜயை வந்து நான் வந்து நாசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து ஒரு பக்கம் வந்து நாசனம் பண்ணிகிட்ருக்கான் விஜய் இருந்துட்டு. என்னடா இது கொடுமையாக வந்து போச்சு, ஒரே குடும்பத்துக்கு வந்து எத்தனை சோதனையாக. இந்த கதிரேசன் வந்து பார்த்திங்கன்னா முழுசாக வந்து அப்பா அப்பான்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து எவ்வளோ ஆசையாக வந்து கூட்டிகிட்டு இருந்தா. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து டோட்டலாக தன்னுடைய மகளுக்குன்னா அப்படியே வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகுறாரு. இதிலே வந்து தெரிஞ்சு போச்சு இவர் கதிரேசனை வந்து நம்புறது வந்து வேலைக்கு ஆகாது, கதிரேசன் வந்து என்னன்னாலே வந்து பண்ணி இது பண்ணி விட்டுருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. அதனால் வந்து மல்லி நீங்கள் வந்து தனித்து நீங்கள் வந்து செயல்பட்டால் மட்டும்தான் வந்து வேலைக்காகும். கதிரேசனும் விஜயும் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு பொண்டாட்டின்ற மோகத்தில் வந்து இதாகிட்டாங்க. ஸோ அவங்கள வந்து என்ன சொல்லியும் வந்து மீட்ட முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆதாரத்தோடு வந்து நீங்கள் வந்து கையும் களமாக வந்து பிடிச்சிங்கன்னா மட்டும்தான் வந்து வேலைக்காகும். மற்றபடிக்கு வந்து ஒரு ஆணையும் நீங்கள் வந்து கழட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. அந்த ஆதாரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.